பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக. உங்கள் வியாதி பலவீனங்களை மாற்றுவாராக. காண்டா மிருகத்துக்கொத்த பலனை கொடுப்பாராக. கழுகை போன்ற பலனை கொடுப்பாராக. எல்லா சத்துருடைய போராட்டங்கள் தந்திரங்களை எல்லாம் கர்த்தர் உடைத்து உங்களுக்கு ஜெயம் கொடுப்பாராக. இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிறவங்க மேலே ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் வைத்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு இந்த காலை வேளையில் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். Thank you Lord. அடுத்த ஒரு அரை மணி நேர ஜெபத்திலே வியாதி பலவீனங்களை எல்லாம் கர்த்தர் உடைத்து பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்கும்படிக்கு கிருபை செய்வாராக. எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தர் தர பாஷையில், பரலோக பாஷையில் கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த ஜெப ஆவி இந்த வருகிற நாட்களில் விசேஷமாய் கர்த்தர் கிரியை செய்யும்படிக்கு, உங்களை கொண்டு வைத்திருக்கிற தம்முடைய திட்டத்தை பரிபூர்ணமாய் நிறைவேற்றும்படிக்கு தடைகளை உடைத்து தேவன் கிருபை பாராட்டுவாராக. உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. பலருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. லால்பாரா சீக்கிரபோ ரபா லாதியாந்த ரதன்மனா சந்த லதன் மனைக்கே லேகன் மரோ கபோ தீபல ஹம்த ரகனமா ஷிடபாக்கா துடபலதியா எல் பிட்டேல் பபோ கன் மராதியா கா தேல் கோ ரகன் மனா சந்து ரிவி கபரபா ரிபல ஹந்தர வீக்கே ரபோ ஷதுனிவி கதுனமா ரிபல கோத்தல் பரௌட லபாத்து டபாக்கா துடா. வாய்களை விரிவாய் திற மகளே, மகனை கர்த்தர் உங்களை நிரப்பட்டும்.
ராதின்மெனி ஷகனா தி கல்பரோ தீபாலபா சந்தூரி பினே கே டல்குர ஹன்மனா ரேபபோ சேகே மல்பபா தி கனா கத்துடபா தியந்த லதன்மன்ய மௌ கர்பலோ ஷிபாந்த ரபி கபோ ரிபாந்த லபோ ரபினா கல்பனா ஹடனா ஹத்துல் பரோ ஷிபாந்த ரபி கே தெரபியான் திருஹனா குரா லல்கனமா ஷந்தூரிபி கதுன்னிமி ஹெதன் மிரே கே டே குரபு ரீபா பாபா சந்த லதனமா ஷீரபாபா கத்துடபா ரீபா பாபா காத்திடபா லதுரபா ரீதல் பரே கே டே குரபா ரீபா பாபோ சந்த ரதல் பரே மகாஷிக்கே திரவா ரீ கல்கு ரதன் மனமா ஹந்த டபலாதுன் கிரேதுன் ஹந்தரபா ரிகதன்மினி ஷதுனிமி கதுனமாங் கடல் பரோ திபாக்கா ரீபா பாபா காத்துல் பபோ ஷேகே டேகே ஹத்துரபிகா ரெஹல் மஹாசி ஹந்த ரகன் கெடா துடா துடா காத்துடபா. நாவிலே கர்த்தர் புதிய பாஷைகளை தருகிறார். நாவிலே கர்த்தர் பற்பல பாஷைகளை தருகிறார். நாவிலே கர்த்தர் நவமான பாஷைகளை தருகிறார். லேகன் மரோதின் மெனே கேட்டே கூறவார் யந்தலதுன் மனமா சந்துரிவி ரிபலோ கல்பனம ஹந்தரவி கே திராக்கா ரஹதன் மன கல்கதன் கடா ஹதுரபே ஷம் தரபா ரிபலப ஷபரப லப கரப லப ரபா ரிபா லப கவனமா சந்தே ரெகன் கே துடஹந்தரா. வியாதிகள் நீங்கட்டும், பலவீனங்கள் மாறட்டும், கட்டுகள் உடையட்டும், மனக்கண்கள் திறக்கட்டும், எல்லா சத்துருடைய தந்திரங்கள் உடையட்டும், வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எரியட்டும், அந்தகார சக்திகள் முறியட்டும், சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற எல்லா திட்டங்களும் தவிடுபடி அது உடையட்டும். மெலபோ ஷேகே ரேபபோ சேகே மாத்தூர் பலோ ஷிபந்தரேகே ரு கல்ம மமா சேகே பௌடபலா கடலா திடாங்கடை நமோ சிபந்த ரபிகே தல்பரா லல்கனா துர்கனமா சிபல ஹாசிய ஹந்த லெஹனே கே துடோபோ ரகதியா ரல்பபோ கே டி அந்து ரகனா ரகல்பர சிபோன ஹத்புல ரியாம் தரகதின் மெனை கே டிடா கத்துடவோ கத்துடோ கத்துடபோ கத்துடமானிய லதுனி கதல்பரவா ஷிபா கத்திடா. நல்ல வாய்களை திறந்து செபி மகனே மகளே, உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை, ஒரு ஆனந்த தைலத்தை, ஒரு புது எண்ணெயை, இரட்டிப்பான அபிஷேகத்தை, ஒரு அனல் முட்டும் படிக்கு ஒரு அக்கினி அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றும்படிக்கு வந்திருக்கிறார். ரீகா துர்பே கே மா ஷிபோ கபா லன்கரா தீடபனா ஹல்பே ரியாந்த லெஹனே மா ஷிபோ காத்துரா ரீப பாபா காத்துர பலபா ரியாந்த ரெஹனே மா கல்புலா துடபிரா லுகதுன்மனா சீக்கி தன்மனா காத்துரபோ ரெதன்மனே ஹெல்பெரே ஹல்பருபா கே டேக்குரபா சந்துரிபி ரீப பப லப ரப ஷப லப ரப ரப ரிப லப காத்துரபா ரே பாபா கத்தல் கெரியாந்த லதன் மனமா சந்துருபி ரீதல் கரப ரியந்து லதுன் மனமே கேட்டே குட லதுனா ஹடல் பராசிகா ரூ கல்ப பாபா ஷியாந்து ரிதுனி கதுனமா. Thank you Lord. இது உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வியாக்குகிற நாள், பள்ளங்களை நிரப்புகிற நாள், கரடு முரடானவைகளை சமமாக்குற நாள், கோணலானவைகளை செவ்வியாக்குற நாள், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுகிற நாள், அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கிற நாள். Thank you Lord. ரீலபூர் அதியாந்த ரபாக்கா துடபா வீட்டுக்குள்ள பலவீனங்களை முறித்து சுகத்தை கட்டவிழ்க்கிற நாள். லீமா ஹத்துரி பீக்கபா. Thank you Lord. புது புது ஆர்டர்ஸ், புது புது டோர்ஸ், புது புது பிஸ்னஸ், புது புது ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூவை கர்த்தர் கொண்டு வருகிற நாள். லஹாசே கேபி அந்த ரஹேந்த லபூர மனா கடபலா தீபலபா சந்துரபா ரீபலா கத்துரபா சிபந்தரபே கேட்டேகே ரோகல் மமா ஷே பபா கத்துரபா லியந்த ரதன்மனா லான்குரபி அந்தரபோ சிவாந்தரபா கடபோ ரீபலா கதுனி கதுனமா ஷபலப ரியாந்த ரஹேலக்கே திரபா ரு கல்பரா தீதன்மனா ஷதுனி கதுனமா கதல் கரபோசேகே ரூபலப ரியாந்தரபா ಶಿಬಲಬ ರಬ ಕಬರಬ ರಬ ರಿಬಲಬ ರಬ ರೀಬಲಬ ಸದನಮ ರಬು ಕದುರಬ ಹದುನಿಮಿ ರಿಯಾಂತಡಗನ್ ಕಡ ಲೇ ಕಲ್ ತುರಿಬಿ ರಿದನ್ಮ ನಮ ಲಾಂಕರ ದೂಷಿನ ಮಾರ್ಕರ ಬಲೂಡುದಿರಿ ವಿನಾಕ ತಿರುವಿನಾಶಿಯಾಕ ಲೂ ಕಲ್ಬರ ದೀಕನ ಶಿಕ ತುರಬಲಾದಿ ಅಂತರೆದನ್ಮೆನೆ ಕೇಟೆ ಕುಡಾಕ ತುಡೋ. பேச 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 உன் அனல் முட்டிக்கொண்டே வருகிறார், அனல் முட்டிக்கொண்டே வருகிறார். உங்கள் அக்கினியை மாற்றுகிறார், அக்கினி ஜுவாலையை மாற்றுகிறார். உங்கள் கண்களை அக்கினி ஜுவாலைகளை மாற்றுகிறார், உங்களை அக்கினியை மாற்றுகிறார். உங்களை கண்டா, நம்மளை கண்டா பிசாசு நடுங்கணும், அலறி ஓட்டணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் தருவாராக. ரகத்தை கே மமாசே கே பொபோ ரிபோ லபல் கரவா தியாந்தரா ரீபலபா கத்துடபலா திடமா சிதன் கிடா ரிதன்மரபா கத்துரா லூ கல்கரபೆ ನೆಹೆ ಶಿಬಾಂದ ಲಬೋ ರಬಕ್ಕ ரேபபா சேத்தல் கரேபோ ஷிடாக்கா துரபி நியாந்துரஹோ ரகல் கரபோ தீபரா சீமாந்தரபோ கதல் மனாஷியாந்தரபா ரீதன்மனமக்கா துடபல அதியந்த ரதன்மனை ஷேக்கி துரபா ரீதல் பரக்கா துரபா சதுருபி கதுரப ரியந்த லகனே ரவனா சதனா கதல் கரா திடாக்கா துடபோ ரீபலோ பராஷியா ரேதன்மனை மேசேக்கே டெல்கு ரகல் கனா மாத்துடபோ ரியந்தடகா. எல்லாரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். யாரும் சும்மா இருக்கக்கூடாது. முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு. Thank you Lord, thank you Lord. அடியான் ஜெபிக்கிறதை காதிலே கேட்பதற்கு அல்ல, நீங்கள் வாயிலே சேர்ந்து வாய் திறந்து இணைந்து ஜெபிப்பதற்காக. உங்கள் அனல் மூட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் வாய்களை விரிவாய் தர அப்போ தான் நான் உன்னை நிரப்பேன் என்று கர்த்தரே சொல்கிறார். திறமகனே, திறமகளே, லோ ரஹாசி கே பரா தியா தல்பரா துன்ம நமாசி பந்தரோக்கோ ரோ கடல் கடல் பரபக்கா துடபலா தீதன் மனா ரிவலா ஷீகா துரபலா கா திரபலா சீக்கதன் மனா சந்தரகதன் கெடபோ ரெபல் கெரபோ ஷம் துருபி ரதுன் மனமா ரிபலப கதன் மனா ஷிகா துரபே கே தெடே லேபபோ சே தேல் கரல் கபா ஷீமா ஹா துரிபி ரிஹா துரிபி கா துரப ரிபல் கரபோ சந்துரபா ரிபலபா சந்துரிபி ரியந்தர ரதுனம கதுடபராதியா லோதன்மனா சந்தரேகதென் கெரபி சந்துரபரபா எல்பர கத்துடு திடமனா சந்துருபி திடமானியா லதுனி கதுனமா சந்துருபி கபாரபா. புதிய புதிய பாஷைகளை தருகிறார். பற்பல பாஷைகளை தருகிறார். நவமான பாஷைகளை தருகிறார். தூதர்கள் பேசுகிற பாஷையை தருகிறார். உங்கள் மேலே ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உங்கள் அனல் மூட்டுகிறார். ரீலே ஹாசி மேக்கேனா ரூகா நாமா ஷிடிகா துடப ரிதன் கே மலாக்கா திரபலா சீதன் குரா ரூ கல்ம நமங்கடபலாது நிமி கபரபா. Glory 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 glory. ஒரு மகிமையுள்ள மேகம் உங்களை மூடுகிறதை பார்க்கிறேன். லஹு கபா சியான் தரபா. உங்கள் வீட்டின் அறைகளை, உங்களுடைய அறைகளை, ஜப அறைகளை கர்த்தர் மூடுகிறதை பார்க்கிறேன். மகிமையுள்ள மேகம். ஓ பராசி கெதல் பெரியாந்து ரதன் மனமா கல் பரஹனா கதடபோடி அந்தரபா ரிப லப ரப ஷப ரப லப கத்துடப ரியந்தரபா ரே கல் துரி பிரியந்த லகதன்ம நேக்கே டெல்ம ரஹன்கா ரீஹதன் காபா ஷிபா கத்துடபா ரீதல்ப ரதுனிமி கதுரப ரியந்த ரதன் மனமா ஷிகா ரீதல்ப ரப கத்துடப ரபா ரீதல்ப ரோதன் மனேக்கே தேக்க ரபா சிதன்மனா ரிகதினிக்க துடப ரிகதினிமியா கத்துடபிலே நமக்கோ ரோஹனஹாசி அந்த லதனியா கதுரபில் யந்த ரிபிக்கா ரூபலபா சந்து ரதுனி கடல் கடல் பராக்கா துடபா. இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் வைக்கிறார். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி உங்கள் மேல் இப்பொழுது கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். ரூதல் கீரபலா துடாரா சீக்கே மாத்துரபி அந்த ஹேக்கே ரூதல் பரஹனா கமனா தீர ஹேத்தெல் பருயாந்து ரபு கதுடபா. Thank you Lord. யார் யார் இணைந்து ஜெபிக்கிறீர்களோ உங்கள் மேலே புதிய பாஷைகளை கர்த்தர் தருகிறார். பேசுங்க, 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 பேசுங்க. கர்த்தர் தர பாஷையில் பேசுங்க. உங்களை அனல் முட்டி கொண்டே வருகிறார், அனல் முட்டி கொண்டே வருகிறார், அனல் முட்டி கொண்டே வருகிறார். அக்கினியை மாற்றுகிறார், அக்கினி ஜுவாலையை மாற்றுகிறார். இலன்னா காட்டேன்மா ரகுல் அமானா சிதானா ருதல் பராக்கா திரபநாதுனி கதுனமா ஷதல பராக்கா துடபர் யந்தரேனே ரபலோகோ ரபரதினி கபல் கரபா சந்துரிபி ரிமாந்தரபி கெதரிபு கதுரிபி ஷதரபா கபரபா ரிபலபரபரபா சந்துரிபி ரீதன்மனமா கத்துடபா. சாத்தானுடைய மண்டலத்தில் உங்களை குறித்து போடுகிற எல்லா திட்டங்கள் எல்லா தந்திரங்கள்லாம் தவிடு பொடியாக கர்த்தர் உடைச்சி போடுகிறார். உங்களுக்கு விபத்தையோ விக்கினத்தையோ அடியையோ காயத்தையோ தந்திரத்தையோ உண்டாக்க நினைக்கிற மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள், வீட்டுக்குள்ளே பலவீனத்தையோ வியாதியையோ மாத்திரையோ மருந்தோ டேப்லெட்டோ ஏதோ ஒன்று உண்டாக்க நினைக்கிற உபாய தந்திரங்கள், வர வேண்டிய நன்மைகளை தடுக்கவோ வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நிறுத்தவோ செய்கிற சாத்தானுடைய தந்திரங்களை உடைக்க, ஃபினான்ஷியலாய் உன்னை கட்டி வைக்க நினைக்கிற உபாய தந்திரங்களை முறித்து நிர்மூலமாக்க இப்பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்ட அவிழ்க்கிறார். ரஹத்தியா கபார் அதியா ரூபலா சீதன்மனாக்கா துடபர் யந்த லகனாக்கா திடபர் யந்த ரேனே. எல்லாரும் வாய்களை திறந்து சத்தமிட்டு கூப்பிடுங்கள். ஒரு அக்கினி அக்கினி எல்லா பயத்தின் ஆவி, படபடப்புகள், சோர்வுகள், அசதிகள், எல்லா அந்தகார சக்திகளை கர்த்தர் உடைத்து எறிகிறார். எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை கர்த்தர் முறிக்கிறார். மரமினா கமல் அதுரப நாஷியா கரிதல் கரவாசியா லேபோ ஷேகே பியந்த ரகதனா கதுரபர தினா கரபா ரிபபோ சந்துரிபி கதுரபா கபலா ரீபலா சதன கடல் கடல் பராசேக்கே. போதாது இந்த அபிஷேகம் போதாது, இன்னும் கர்த்தருக்குள்ள அனல் மூட்டுங்க. வேடிக்கை பார்க்காதீங்க, கண்களை திறந்து வேடிக்கை மட்டும் பார்க்காதீங்க, நீங்களும் இணைந்து ஜெபிங்க. ரகல் கரபா ஷிரா துரபா. சத்தமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ள கர்த்தருடைய சத்தம் தொனிக்குது. முழு இருதயத்தோடு வைராக்கியமாய் கூப்பிடுகிற வீடுகளுக்குள்ள அக்கினி பாய்கிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது. பிசாசின் தந்திரங்கள், மந்திரங்கள், செய்வினைகள், அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சுக்குநூறாய் உடைத்து நிர்மூலமாக்கி லாங்கோ பாசியே திரே நமாசிலோ லோபரா தி கெனாங்க டல் அது நமா சிபந்த லபோ ஷகதுனியா கடபரா ரூதல் பராக்கா திடபலோதினே கே தேர்வனா சிகந்துரபாக்கா திடகலா ரூடல் பரஹந்தரவினே கே நமா சிபந்த ரகுனோ மல்க டல்வ டல் மெரேன் கே மோசியந்தரா ருதல் பராக்கா திடப ரிபக்கா துடபா ரகலப சீதன் மனாஷிகே லோகோ டன்ம ரவாக்கா திடபா. எல்லா வாய்களை திறந்து நல்ல முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி இந்த நாளில் என் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைங்க. எல்லா பிசாசுகள் பலவீனங்கள் அழக்களிக்கிற அந்தகார சக்திகளை கர்த்தர் எரிக்கிறார். அழகளிக்கிற சாத்தானுடைய கிரிகளை எரிக்கிறார். மாந்திரிக சக்திகளை உடைக்கிறார். வில்லி சுனிய பொம்மைகளை எரிக்கிறார். எல்லா செய்வினை கட்டுகள் முறிக்கப்படுகிறது. ரன்கமா சே கே டிகல் கொனா தியாந்தரா லூடவனா சிகதன்மனா கதல முகந்தருவிக்கே ரூதன்மனமா சந்துரிபி ரிதலக்கா துடபலதுடா லீரவனாக்கா தேக்கேலமனா சியந்துரிபி கதுரபா ரிபலபா ரிடன் கரபா சந்தே டேல் கடா கடோ ரபல் கே பாக்கா துடபா. நல்ல வாய்களை திறந்து ஜெபிப்போம். ஒரு விசேஷித்த அக்கினி ஒரு விசேஷித்த வல்லமை, ஒரு விசேஷித்த அபிஷேகம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். சூப்பர் நேச்சுரல். லாஹா ஷிகா துடப லேதன மாக்கா ரீதன்மனமா சந்துருவி ரிபக்கா துடப ரிதல் பரேக்கே ரிதல் பரா துரபலக்கா துடபல பரபா ரிதல் பரபா ரபா சதுனிமிக்க பரா ரிதனமாக்கா துடப ரிதனி ஹல்கே நியாத்துருபி நியாத்துரபா ரீஹதனமா சகதனியா லகன்மனா கந்தட போக்கடபா ருடல்கா சேக்கே டீ கதுன்மெனேக்கே மாந்துரபா. எஸ் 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 அக்கினி. ஒவ்வொருத்த தலைமையில் அக்கினி. இப்போ உங்கள் எலும்புகளுக்குள்ள ஒரு அக்கினி பாயுது, நரம்புகளுக்குள்ள அக்கினி பாயுது, தசைகளுக்குள்ள அக்கினி பாயுது, கிட்னிக்குள்ளே ஒரு அக்கினி பாயுது. அக்கா தங்கச்சி உங்கள் யூட்ரஸ்குள்ளே ஒரு அக்கினி பாயுது, நெஞ்சுக்குள்ளே ஒரு அக்கினி பாயுது, வயிற்று பகுதியில் ஒரு அக்கினி பாயுது. எந்தெந்த உறுப்புகளெல்லாம் பலவீனமாக இருக்கிறதோ இப்பொழுது ஒரு அக்கினி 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 ரிசீவ் பண்ணுங்க. லகுன் கிரா சிடே கே திடோ. அந்த அக்கினி சும்மா விடாது, பலவீனத்தை சுட்டு எரிக்கும், சுட்டு எரிக்கும், சுட்டு எரிக்கும், சுட்டு எரிக்கிற அக்கினி. லீஹோ சேக்கே மேக்கே தல்கு ரிதல்ப ராசி பந்த ரபபக்கா துடபர் எந்த லகனேக்கா துடப ரதுனமா துடப லமனமா ஷிபாக்கா. ஹாலே லூயா பபோ ஷிபா கபோ ரபா ரபா லபா. Thank you Lord. யார் யார் வீடுகளில் உட்கார்ந்து நல்ல சத்தமாக ஜெபிக்கிறீங்களோ உங்கள் வீடு முழுவதும் ஒரு அபிஷேகம் இறங்குது. உங்கள் வீட்டின் அறைகளுக்குள்ள தூதர்கள் உலாவுகிறார்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒளிவை எண்ணெய் ஊற்றுகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே பிசாசு நுழைய முடியாது, மந்திரம் நுழைய முடியாது, சூனியம் நுழைய முடியாது, செய்வினை நுழைய முடியாது, சர்ப்பம் நுழைய முடியாது, செத்த ஆவிகள் நுழைய முடியாது, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் நுழைய முடியாது. உங்கள் வீட்டை கண்ட பிசாசு நடுங்கும். அந்த அபிஷேகத்தை இப்போ ஆண்டவர் உங்கள் காம்பவுண்டு மேலே வைக்கிறார், உங்கள் பெத்தேல் மேலே வைக்கிறார், உங்கள் பெத்லகேம் மேலே வைக்கிறார், உங்கள் ரூ ரெகோபோத்து மேலே வைக்கிறார், உங்கள் யூதா மேலே வைக்கிறார். மகா ஷீகா திடா கா துடா தடையெல்லாம் உடையட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதம் வரக்கூடாதபடிக்கு கட்டி வச்சிருக்கிற கட்டுகள் உடைகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே நன்மைகள் வரக்கூடாதபடிக்கு கட்டி வச்சிருக்கிற கட்டுகள் உடைகிறது. உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே உங்களுடைய எல்லைக்குள்ளே தங்களுக்குள்ள ஆசீர்வாதம் வரக்கூடாதபடிக்கு தடை பண்ணுகிற எல்லைகளின் பிசாசுகளை கர்த்தர் இப்பொழுது எரித்து நிர்மூலமாக்கி போட்டு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. லஹான் கா மாமா சீகே தினா துர மனா ஷிமாந்தரா லேபனா க திடிவிலேதனமோ ஷிமா கனமோ ரியந்த லகனா தூடவ லகதினி கதுனம ஷதுனி கதுரப ரிபந்தர பேக்கே லேபரோ சிபா க துடபல் அதுனம ஹதுல் கொரோவோ ஷிகதன் கா லா கல்கரா திடாக்கா திடபலா சிக்கே தரபோ கதலப ரியந்த லைனமா ஷிபா கரபா ரிபாக்கா துடப ரியந்த லேக்கல் மராக்கா திடாக்கா தீ கோ பாபா ஷிகே மரா திலோபர தினே அந்த ரதனே மாஸ் ಬಂದುರ ಬೌ ಕಡಬುಲ ದಿಡಗಲ ಬಾ ಕರಬ ರೂಕನ್ಕರ ದೀರ ಗದನ್ ಕಮ ಸೀಮಲ ಹತ್ತುರು ಬೀಕೆ ದೆನ್ಮೋ ಲೋಬನ ಕೋತಲ ಬಂದಲ ಬೀರಬಿನ ಶದನಿ ಕದುರಗಲ್ ಕರಬೋರ್ ಯಂದರ ರುದನ್ಮನಮ ಶಂತು ರಹೆಡೆ ಕೇತಿರ ಬೋರಾ ಕಾತುರ ರಿಕದಲ್ ಬರಾದಿ ಅಂದಲ್ ಅದನ್ಮನಾಶಿ ಅಂತ ರದುಡಿಬಿ ಕಬರಬ. வானம் திறக்கப்பட்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை பிள்ளைகள் மேலே கட்ட அவிழ்க்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. நீங்கள் ஜெபித்தால், இவர்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகணும். இவங்க ஜெபிச்சா கட்டுகள் உடையணும். இவங்க ஜெபித்தா மந்திர சூனியம் எரியணும். இவங்க ஜெபித்தா ரகசியங்கள் மறைப்பொருட்கள் வெளிப்படுத்தப்படணும். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் வைக்கிறார். சிங்க கெபிக்குள்ளே தானியேலை போடும் பொழுது பசி பசியாய் பசியிலும் பசியாய் காத்திருக்கிற சிங்கங்கள், யாருடா எனக்கு இரைக்கு வருவா, யார் யார் எனக்கு இரைக்கு வருவா, அந்த கவ்விக்கொண்டு இரையை எடுத்து பிச்சு தின்னணும்னு காத்துட்ருக்கிற வெறித்தனமாக இருக்கிற சிங்கங்கள் எல்லாம் தலையை தூக்கி அப்படி பார்த்த உடனே thank you Lord, இது மாம்சம் அல்ல, இது மாம்சம் அல்ல, தானியேல் ஒரு மாம்சம் அல்ல, இது ஒரு ஆவி, தீர்க்கதர்சன ஆவி, தீர்க்கதர்சன வரம் பெற்றவன், கிருபை பெற்றவன், அபிஷேகம் பெற்றவன். இவன் மேலே கை போட முடியாது, இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். அத்தனை சிங்கங்களும் கொலை வெறி பசியில் இருந்தாலும் அடையாளம் கண்டு கொண்டது. சிங்கங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுமானால், சிங்கங்கள் எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அது வாய்களை அடைத்து கொண்டு அமைதியாக இருக்குமானால், சிங்கங்கள் எல்லாம் அமைதியாய் முழு ராத்திரியும் சுகபத்திரமாய் நம்ம இடத்திற்கு ஒரு ஊழியக்காரன் வந்தது பாக்கியம், நம்ம வீட்டுக்கு ஒரு பரிசுத்தவான் வந்தது பாக்கியம், நம்ம வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி வந்தது பாக்கியம், நம்ம வீட்டுக்கு ஓ கருக்கலானவைகளையும் ரகசியங்களையும் மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்துகிற தேவ மனுஷன் வந்தது பாக்கியம், நம்ம வீட்டுக்கு விசேஷித்த ஆவியை பெற்ற மனுஷன் வந்தது பாக்கியம் என்று அவைகளெல்லாம் அந்த தீர்க்கதரிசியாக இருக்கிற தானியேலுக்கு பாதுகாப்பாகவும் தூதர்களாகவும் அவர்களுக்கு தலைகளுக்கு தலையாகவும் கர்த்தர் தலைக்கு தலையணையாகவும் கர்த்தர் அவர்களை பாதுகாத்து அவர்கள் பலனாய் நடத்தி தானியேல் சிங்க கெபியை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் அவைகளெல்லாம் ஐயோ நம்மளை தேடி ஒரு கிருபை வந்திருக்கிறதே, நம்மளை தேடி ஒரு அபிஷேகம் வந்திருக்கிறதே, நம்மளை தேடி ஒரு அக்கினி வந்திருக்கிறதே, நம்மளை தேடி ஒரு தீர்க்க தரிசன வரம் வந்திருக்கிறதே என்று சொல்லி நடுக்கத்தோடு இருந்து காத்து பராமரித்து கவனித்து நடப்பின. அதுபோல கர்த்தருடைய அபிஷேகம் தானியேலுக்குள் வைக்கப்பட்ட விசேஷித்த அபிஷேகத்தை இந்த கால வேளையில் கர்த்தர் உங்கள் மேல் அளவில்லாமல் வைக்கிறார், வைக்கிறார். ரஹா ஷியா கப ரபா ரியாக்கா துராமா சீராமா லாத்துனா கிடாமா நா திடாவா கா துடவில் அதுனா
இப்பொழுது அந்த அபிஷேகத்தை வைக்கிறார். சுற்றி இருக்கிற சத்துருக்களாக இருக்கிற எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பற்கடிப்பின் ஆவிகள் எல்லாம் நம்மை கொண்டு எதிர்கொண்டு, நம்மளை குறித்து எதிர்கொண்டு தங்கிக்குள்ளார் வாசம் பண்ணுகிற அளவுக்கு கர்த்தர் எல்லைகளை விரிவாக்கி வாசல்களை திறந்து தேவர் விடுதலை தருகிறதுக்காய், அற்புதம் செய்கிறதுக்காய் வாசல்கள் திறக்கப்பட்டாயிற்று. இல்லை கமா ஷிடாக்கா ரூதல் பரபா தீடபலா சந்தூரிபி கதுன்ம நமோ கபா ரீகல்தே ரெதன் கே மாசி பந்தல் அன்கனா ரூதல் கரபோ ஷிடாக்கா துடபல் அதினி லதுனி கபோ லபோ ரதுனமா கபா. இப்போ வியாதி சுகமாகுது, இப்போ பலவீனம் மாறுகிறது, இப்போ உங்கள் கட்டுகளை முறிக்கிறார். இப்பொழுது உங்கள் வயிற்று பகுதியில் தைக்குள்ள யூட்ரஸை தொடுகிறார். இப்பொழுது உங்களுடைய எல்லா எலும்பு பகுதிகளை தொடுகிறார். இப்பொழுது உங்கள் நரம்பு பகுதிகளை தொடுகிறார். சுகம் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்க சுகத்தை. It's is a time of healing. It's a time of healing. God is releasing that special anointing upon you. That's a healing power is entering into your body. உங்கள் சரீரத்துக்குள்ள குணமாக்குற வரம், குணமாக்குற வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. லபிரா துரபா ரபினா கபலா ருபா சிடபா ரிதனமா கதினே கெதலவர் எந்த லபனமா ரூகன் கேட்டே மகாது பெலாசி அந்த ரெதனே தீமனா துரிபினா திரக்கப லதுனமா ஷகதினி கதுரப லபோ கிடபலா ரூகல்கரா தீர்க்கே பா சிபந்தர பேக்கே டே குடபன் கரபா சியந்த ரகலா லேப பபா சே பகா ருதினி கதுனமா தியந்த ரகலபா ராக்கதரபா. நம்ம ஜெபிச்சு முடிக்க போகிறோம். ஒரு விசேஷத்தை அபிஷேகத்தோடு முடிக்கணும், ஒரு விசேஷத்தை வல்லமையோடு முடிக்கணும், ஒரு விசேஷத்தை அக்கினியோடு முடிக்கணும். நல்லா சத்தத்தை உயர்த்தி லா திரிபி நாக்கிரவி நாக்கிடபி நாத்துடுபி நாலது நாக்கா திடகலா துடபுரியம் துரபலோ ரேப போஷே கா திடா கா துடா கா திடபுலா கே தன்மரபாசி அந்தரே லீகல் துரிபி அந்தரபா கரபலா திடபுரியம் துரிபி கதன் மனோ கமா ரூப பாபா சந்து ரிபி கதுடபோ கபல் கபர் அதுடபா. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுகிறவர், அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிறவர், விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறவர், தைக்குள்ளார் உங்கள் அக்கினியாய் மாற்றுகிறவர். ரெமினேஹே திலோ நஹாசி நூக்கமன் அதீடகலாக்கா துடபா. இந்த காலை வேளையில் உங்களை அனல் முட்டு அக்கினியாய் மாற்றுகிறார். மகளே நீ ஒரு அக்கினி, மகளே நீ ஒரு அக்கினி, மகனே நீ ஒரு அக்கினி, அக்கினி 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 அக்கினி. பிசாசு உன்னை கண்டா எரிஞ்சு சாம்பல் ஆகணும். சத்துரு உங்களை கண்டா எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் சிரசின் மேல் வைக்கிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரிபி கபா பெற்றுக்கொள்ளுங்க. முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகத்தின் அக்கினி பாய்கிறது, பாய்கிறது. லூரபாசி அந்தர வினை கேத்துரபா லுதன்மனமா சகதன கத்துரபலதனமா ரிப கப ரபலபா சதுரிபி கதுரபா ரிதல்பரோ சேக்கெரி வியந்த லபரபா ரிதன்மனமா சந்துரிபி கபா.
நீர் அப்படியாய் செய்கிறதற்காக நன்றி. நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாளை முடிக்கிறதுக்குள்ள சாட்சி சொல்லி முடிக்கணும். அற்புதம் நடந்தே தீரணும். கட்டுகள் முறிஞ்சே தீரணும். பலவீனங்கள் உடஞ்சே தீரணும். தடையெல்லாம் உடஞ்சே தீரணும். வரவேண்டிய ஆசீர்வாதம் வந்தே ஆகணும். எல்லாம் இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாறணும். கிருபையின் கரமும் மூடி கொள்ளணும். கர்த்தர் சொன்னதை செய்து முடித்தே தீரணும். வாக்கு தத்த உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயமெடுத்து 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 ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஏமன் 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 ஏமன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஏமன்.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.